மூலிகை வரிசையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிங்கவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிங்கம் போன்ற வலிமையை தரக்கூடிய ஒரு மூலிகை சிங்கவள்ளி. தூதுவளை அப்படின்னா கபம் சார்ந்த பிரச்சனை, அந்த சளி தொந்தரவுக்கு தான் இது பயன்படுது அப்படின்றது நினச்சிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த தூதுவளை பயன்படுங்க. இந்த தூதுவளை, பசலைக்கீரை, நருந்தாளி இதையெல்லாம் வந்து தினமும் உணவில் ஒரு மாதத்துக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஆண்மகனின் பலம் அந்த படுக்கை அறையில் சொல்லிக்க முடியாத அளவுக்கு அபாரமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தூதுவளை அப்படின்றது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு உடல் எடை கூடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அப்படி ஆசைப்படுற யாராக இருந்தாலும் சரிங்க, பச்சரிசி மாவு எடுத்துக்குவாங்க, தூதுவளை இலை அதை இடித்து அந்த சாறு எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த பச்சரிசி மாவில் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன அடையாக தட்டி வச்சுக்குவாங்க. அப்படி தட்டி வச்ச அந்த அடையை வந்து நீங்கள் நிழலில் உலர்த்தி காய வச்சுக்கோங்க. காய வச்ச பிறகு இந்த அடையை நீங்கள் எண்ணெயில் பொரித்து இது மாதிரி, அதாவது நம்ம மசால் வடை சாப்பிட்ற மாதிரி தினம் ஒவ்வொரு வடை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட எ உடல் எடை கூடும். உடலில் இருக்கக்கூடிய அந்த சளி கோழை க கழிவுகள் அதெல்லாம் வெளியில் வரும். உங்களுடைய குரல், பேச்சாற்றல் இதெல்லாமே ரொம்ப தெளிவாக கணீர்னு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த தூதுவளை.